லால் சலாம். தோழர்களுக்கு வணக்கம். இப்போ சமீபத்தில் என்னுடைய புதிய திரைப்படத்துக்காக இந்தியா முழுக்க சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்கும்போது சண்டிகர் பக்கத்தில், பஞ்சாப்ல சண்டிகர் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் பந்த் சிங் அப்படிங்கிற ஒரு பாடகனை சந்தித்தேன். பந்த் சிங் வந்து சிபிஎம் சேர்ந்த ஒரு பாடகன். அவருக்கு இரண்டு கைகளும் இல்லை, முழுமையாக இரண்டு கைகளும் துண்டிக்கப்பட்ட ஒருவர். ஒரு கால் இல்லை, ஒரு கால் இல்லாமல் இரண்டு கைகள் முழுமையாக துண்டிக்கப்பட்ட நிலையில ஒரு சிகப்பு தலப்பாய் தலப்பாக அணிஞ்சுக்கிட்டு தொடர்ந்து பாடல்கள் பாடிட்டு இருக்காரு. அவருடைய பாடல்கள் வந்து அந்த பகுதிகளில் ஓரளவு பிரபல்யம். தொடர்ந்து அவர் பாடுவது சாதியத்திற்கு எதிரான பாடல்கள். அவர் ஏன் அப்படி அங்கங்கள் துண்டிக்கப்பட்டு ஆக்கப்பட்டார் அப்படிங்கிறது ஒரு கதை. அவருடைய மகள் அந்த கிராமம், அது ஒரு ஃபியூடல் வில்லேஜ். அவருடைய மகள் அங்க இருக்கக்கூடிய ஆதிக்க சாதியினரால் வன்புணர்வு, கூட்டு வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டு கிட்டத்தட்ட மரண தருவாயில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு பிழைத்த ஒரு பெண். அந்த பெண் தான் இப்போ மேடை மேடையாக பாடிக்கொண்டிருக்கிற பன்சிங்கை வந்து அந்த வீல் சேர்ல தள்ளிக்கிட்டு வர்றாங்க, வரக்கூடிய ஒரு பெண். அவங்கள நான் அவங்களோட கிராமத்துல சந்திச்சேன். பத்து வருடங்களுக்கு முன்பு ஆதிக்க சாதியினரால் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்ட தன் மகளுக்கு நீதி கேட்டு நீதிமன்றத்தில் ஏறி போராடி கொண்டிருந்த ஒரு தலித், அவர் தலித்து போராடி கொண்டிருந்த பன்சிங்கை வந்து அந்த கேஸை வாபஸ் வாங்கு அப்படின்னு சொல்லி ஆதிக்க சாதியினர் தொடர்ந்து மிரட்டி பணமெல்லாம் கொடுப்பதாக சொல்லி அவர் மறுத்த நிலையில் அவரை வன்முறையால் ஆயுதங்களால் தாக்கி கைகளை துண்டித்து கால்களை துண்டித்திருக்கிறார்கள். முற்றிலுமாக கை கால்களை இழந்த பிறகும் அப்படியே எழுந்து வந்து அந்த நீதிமன்றத்திலே போராடி இப்போது அந்த வழக்கில் வெற்றி பெற்று விட்டார். அவர் வெற்றி பெற்று தனது மகளுக்கு நீதி. ஆனால் இங்கு கிடைக்கக்கூடிய நீதி என்னன்னு நமக்கு தெரியும். ஒரு நான்கு வருடம் ஐந்து வருடம் அது வேறு. இப்போ அப்படி அவர் பெண்ணை ஆளாக்கியவர்கள் பக்கத்து ஊரெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவளை அவர்களை வந்து அவர் தினமும் கடந்து போகிறார். ஆனால் ஒரு வித கம்பீரத்தோடு கடந்து போகிறார். அவரால் முடிந்த அளவு அந்த நீதியை அவர் வாங்கி இருக்கிறார். அவர் அடிப்படையில் ஒரு பாடகர் என்பதால் தனது மகளுக்கு கிடைத்த நீதியை பற்றி, தனது மகளுக்கு கிடைத்த அந்த இழைக்கப்பட்ட அந்த அநீதியை பற்றி தொடர்ந்து பாடல்களாக பாடிக்கொண்டே இருக்கிறார். அவர் வந்து என்னுடைய அடுத்த திரைப்பட ஜிப்சியில வந்து நடிச்சிருக்கிறார். அவரு அவருடைய பாடலின் ஒரு முக்கியமான வரிகள், அந்த வரி அவர் வந்து அந்த பாடலை வந்து எங்க போனாலும் முதல் பாடலாக பாடுவார், அந்த பாடலை பாடுவார். அந்த பாடலின் வரிகள் வந்து, என்னுடைய விரலை நீ துண்டித்து விட்டாய், என்னுடைய விரலை நீ அறுத்து விட்டாய், என்னுடைய குரலை உன்னால் அறுக்கவே முடியாது. அதுதான் அந்த வரி. என்னுடைய குரலை உன்னால் அறுக்கவே முடியாது. அந்த குரல் எனது தலைமுறைகளின் குரல் வலையில் ஏறி வந்து உன்னை கொல்லும்.
அதுதான் அந்த தமிழ் தமிழ் மொழிபெயர்ப்பு. இன்றைக்கு தோழர்களே, இந்த பெயர்கள் மாறிக்கொண்டே இருக்கின்றன. நந்தீஷ், சுவாதி என்பது வெறும் பெயர்கள், அந்த பெயர்கள் மாறிக்கொண்டே இருக்கின்றன. ஆனால் இந்த படுகொலைகள், ஆணவ படுகொலைகள் என்பது தோழர்களே, அம்பேத்கருக்கும் காந்திக்கும் நடந்த நடந்த ஒரு உரையாடலில் அம்பேத்கர் சொல்கிறார், இரண்டு மூன்று இடத்தில் தொடர்ந்து ஒரு இட ஒரு விஷயத்தை அம்பேத்கர் குறிப்பிட்டு குறிப்பிட்டுக் கொண்டே இருக்கிறார். சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியா எப்படி அரசியல் ரீதியாக நிர்வாக ரீதியாக வடிவமைக்கப்பட வேண்டும் என்பதற்காக காந்திக்கும் அம்பேத்கருக்கும் இடையில் அந்த உரையாடல் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதில் மூன்று நான்கு இடங்களில் அம்பேத்கர் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டுக் கொண்டே இருக்கிறார். பிறப்பின் அடிப்படையில் பிறப்பின் அடிப்படையில் ஒரு ஏற்றத்தாழ்வை வகுத்து வைக்கப்பட்டிருக்கிற ஏற்றத்தாழ்வை முற்றிலும் அழிக்காமல் இந்திய ஜனநாயகம் என்ற சொல் உலகத்திலேயே போலியான ஒரு சொல்லாகத்தான் இருக்கும். அதான் ஒரு அதைத்தான் அவர் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஆஹ் இங்க ஆணவ படுகொலைக்கு எதிராக மிக கடுமையாக இன்னும் மிக கடுமையான சட்டங்கள் இயற்றப்பட வேண்டும்ங்கிறது மிக முக்கியமான விஷயம். அதை தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மற்ற தோழர்கள் தொடர்ந்து அதை தான் பேசிக்கிட்டு வர்றோம், அதை வந்து முன்னெடுத்து கொண்டே இருக்கிறோம். அது ஒரு பக்கம். ஆனால் அப்படி சட்டம் இயற்றுவதால் மட்டுமே இதை தடுத்து விட முடியாது. மேனுவல் ஸ்கேவெஞ்சர்ஸ்க்கு எதிராக ரயில்வே துறையில மனித மலத்தை மனி மனிதர்களே அள்ளுகிற முறை முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு இன்னைக்கு அரசு சொல்கிறது. ஆனால் ரயில்வே துறையில் எவ்வளவு பேர் மலம் அள்ளிட்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரியும். ஒரு அரசு வெளிப்படையாக அப்படி அறிவித்த பிறகும் ரயில்வே துறையில் எவ்வளவு பேர் அப்படி இருக்காங்கிறது நமக்கு தெரியும். அதனால இங்க வெறும் சட்டம் மட்டுமே போதாது. அம்பேத்கர் அதான் சொல்றாரு, பெரியார் தான் சொல்றாரு, பொது சமூகத்தின் மனசாட்சியை ஒழுக்காமல் நீங்கள் எதையுமே செய்ய முடியாது. பொது சமூகத்தின் மனசாட்சியை ஒழுக்காமல் நீங்கள் சாதி ஒழிப்பை செய்யவே முடியாது. இங்க வந்து நான் பேசுறதோ, இங்க வந்து ஆஹ் சாமுவேல் தோழர் பேசுறதோ, இங்க பிரின்ஸ் தோழர் இருக்கிறதோ, நம்ம இது எதுவுமே முக்கியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இங்க அவங்க பேச இங்க நாம பேசுறது எதுவுமே முக்கியமான விஷயம் இல்லை. நாம இதைத்தான் பேசுவோம், கம்யூனிஸ்டுகள் தொடர்ந்து இதைத்தான் செஞ்சுக்கிட்டே வருவோம். சோ அதனால அது முக்கியமான விஷயமாக இல்லை. இதை பொது சமூகத்திற்கு மாற்ற வேண்டும், பொது சமூகத்தின் குரலாக மாற்ற வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய போகிறோம்? ஆக்சுவலா இந்த போராட்டத்தை, இந்த ஆர்ப்பாட்டத்தை ஆளுங்கட்சி தான் பண்ணிருக்கணும், அதிமுக தான் பண்ணிருக்கணும். ஏன்னா நந்தீஷின் வீட்டில் எம்ஜிஆரின் புகைப்படம் இருக்கிறது, ஜெயலலிதாவின் புகைப்படம் இருக்கிறது, பன்னீர்செல்வம் படமும் இருக்கு. அவர்கள் தான் இதை நடத்தியிருக்க வேண்டும். அவர்கள் காலங்காலமாக ரெட்டலைக்கு தான் ஓட்டு போட்டுட்டு வந்திருக்காங்க. அந்த குடும்பம், அந்த குடும்பத்திற்கு, அந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய துரோகம் விளைவிப்பது வந்து ஆளுங்கட்சி தான். இது ஆளுங்கட்சி மட்டும் இல்ல, நான் பிரதான கட்சிகள் இரண்டையுமே கேட்கிறேன். ஏன்னா இப்போது ஒரு பிரதான எதிர்கட்சி கொடுத்திருக்கக்கூடிய அறிக்கை கூட கம்யூனிஸ்டுகளோ பிற அமைப்புகளோ கொடுத்த அழுத்தத்தால தான். அது நடக்கவே நடக்காது, நமக்கு தெரியும், கண்ணு முன்னாடி தெரியும், அது நடக்கவே நடக்காது. ஏன்னா இந்த சாதிய அமைப்பை பார்ப்பனியர்கள் கட்டமைத்தார்கள். விஷம் மாதிரி இங்க இங்க விஷம் மாதிரி இந்த மண்ணுல வந்து ரொம்ப ஆழமா குடும்ப அமைப்புகள்ல நம்முடைய மனங்கள்ல அதை புதைச்சிருக்காங்க. அது கரெக்ட். ஆனா அதை பாதுகாப்பது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நமக்கு தெரியும் யார் பாதுகாக்கிறாங்க. பிரதான இரண்டு கட்சிகளின் மாவட்ட செயலாளர்கள் தான் பாதுகாப்பாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் அந்த கோயில் கோயில் நிர்வாகம், அங்க இருக்கக்கூடிய நாட்டாமைகள், அங்க இருக்கக்கூடிய குடும்ப அமைப்புகள். ஏன்னா ஆணவ கொலைகள் வந்து எல்லா இடங்கள்லையும் உறவுகளாலும் சொந்தங்களாலும் தான் நடத்தப்படுகிறது. உறவுகள் பேசுவாங்க, சொந்தங்கள் பேசுவாங்க, இதற்காகத்தான் பெரும்பாலும் ஆணவ கொலைகள் நடத்தப்படுகிறது. அப்போ அறம் சார்ந்து ஒவ்வொரு மனதிலும் சாதியை முற்றிலுமாக துடைத்து எறிய வேண்டும். அது மட்டும்தான் நம்முடைய மிகப்பெரிய கடமையாக நான் கருதுகிறேன். அதைத்தான் நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். சட்டம் என்பது முக்கியமான விஷயம், அதையும் தாண்டி அறம் சார்ந்து ஒவ்வொரு எண்ணங்களிலும் விதைக்கப்பட்டிருக்கிற சாதி என்ற விஷத்தை முற்றிலுமாக அழிக்க வேண்டும். ஏன் இதை நான் சொல்றேன்னா, நான் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய திரைத்துறையில எல்லா துறையிலையும், காவல்துறையில, நீதித்துறையில, எல்லாத்துலையும் அடையாளம் அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய விஷயமாக, ஒரு வன்மமாக வளர்ந்திருக்கு. ஒரு அரசியலை நீ பேசினால் நீ என்ன சாதி, உன்னை சுத்தி இருக்கிற கூட்டம் எந்த சாதியை சேர்ந்தவன், அவன் வச்சிருக்கிற ஐசன்ட் என்ன சாதி, அவனுடைய டிரைவர் என்ன சாதி, அவன் கூட இருக்கிற நண்பர்கள் என்ன சாதி, அவன் மாட்டி வச்சிருக்கிற போட்டோல என்ன சாதி. இந்த கேவலம் தான் இங்க நடக்குது. அம்பேத்கரை மாட்டினா ஒருத்தன் தலித்துன்னும், காமராஜரை மாட்டினா நாடாரணும்னா என்னடா இது? நான் பயன்படுத்தக்கூடிய இப்படி ஒருவனை அடையாளம் விட்டு சொல்வது, நான் ஒரு மனுஷன், நான் ஒரு தகப்பன், நான் ஒரு கம்யூனிஸ்ட், அதுதானே அடையாளம், அதுதானே ஒருத்தனோட பெருமையான அடையாளமா இருக்க முடியும். அப்படி இல்லாமல் ஒருவனை வன்மத்தோடு அடையாளம் தேடி தேடி பிடிச்சு தலைவர்களை அடையாளப்படுத்துவது அப்படின்னு, நீ செலவையே ஒரு தலைவருக்கும் கடவுளுக்கும் செலவையே, அதை இந்தியாவின் அடையாளமாக மாற்று, அது உன்னுடைய அரசியல் புத்தி. அதை ஒழிப்பது மனிதம் என்ற அடையாளத்தை மட்டுமே சுமந்து இருக்கக்கூடிய நாங்க, அதுதான் எங்களுடைய வேலை. அப்படி அடையாளம் என்பது ஒருவனுக்கு மனிதம் மட்டும்தான், இதயம் மட்டும்தான் அடையாளம். இதை எடுத்துக்கொண்டுதான் நாம் வந்து அடுத்த கட்டத்திற்கு, அடுத்த விஷயத்திற்கு செல்வோம். அதனால நம்முடைய, ஏன்னா இன்றைக்கு வந்து வீடுகள்ல, தன்னுடைய வீடுகள்ல, கிராமங்கள்ல, சிறுநகரங்கள்ல பெரியார் படத்தை மாட்டியிருக்கிற, அம்பேத்கர் படத்தை மாட்டியிருக்கிற, மார்க்ஸ் படத்தை மாட்டியிருக்கிற, பிரபாகரன் படத்தை மாட்டியிருக்கிற வீடுகளில் வசிக்கக்கூடியவர்கள் முற்போக்குவாதிகளே சாதி என்பதை மீற முடியாம இருக்காங்க. அது நமக்கு தெரியும். அங்க இருக்கக்கூடிய குடும்ப நெருக்கடி, உறவு நெருக்கடி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மீற முடியாமல் இருக்காங்க. அதனால கல்வியிலிருந்து, ஏன்னா கல்வி வந்து இங்க இசைக்கு கொலை வழக்குல வந்து வந்தவங்க பள்ளி மாணவர்கள் அப்படின்னு நம்ம வந்து செய்தியை படிக்கும் போது இது கல்வி முறையில் மிக தீவிரமாக விதைக்கப்படுகிற விஷம். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல ராமசாமி நாயக்கர் அப்படின்னு பெரியாரை குறிப்பிடக்கூடிய ஒரு கல்வி அமைப்பை தான் நாம இங்க வைத்துக் கொண்டிருக்கிறோம். அது வந்து யாரால் பரப்பப்படுகிறது? நிச்சயமாக தோழர்களே, ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆதிக்கத்தை சாதியத்தை மிக தீவிரமாக யாரெல்லாம் திணிக்கிறார்களோ அவர்கள் எல்லாமே பார்ப்பனர்கள் தான். நீங்க வந்து பார்ப்பனர்கள் இருந்த இடங்களுக்கு நிறைய பேர் ஊடகங்கள், நீதித்துறை, காவல்துறைக்கெல்லாம் இன்றைக்கு இடைநிலை சாதியை சேர்ந்தவர்களும் வர ஆரம்பிச்சிருக்காங்க இன்னைக்கு ரொம்ப தீவிரமாக. ஆனால் உன்னுடைய மனநிலை எது என்பதுதான் முக்கியம். நீயும் அதே விதமான ஆதிக்க வெறியோடும் அதிகார வெறியோடும் இருப்பவர்கள் ஏராளமான பேர் இருக்காங்க. சோ அப்படி இருப்பவர்கள் எல்லாருமே வந்து பார்ப்பனர்கள் தான். அவர்களுக்கு எதிராக அவர்கள் தலித்துகளாக இருந்தாலும் சரி, யாரெல்லாம் அதிகாரத்தை பிறர் மேல் திணிக்க விரும்புகிறார்களோ அவர்கள் எல்லாரும் எதிர்த்து போராடுவது மட்டும்தான் நம்முடைய வேலை. ஸோ இன்றைக்கு இந்த ஆணவ கொலைகள் இனியும் ஒரு உயிர் கூட பறிபோகாமல் தடுப்பதற்கு நாம் அணிதிரண்டு நிற்போம். அவங்க அருந்ததி ராய் சொன்னது மாதிரி நீல வானத்தில் செந்தாரையாக கருமேகங்கள் சூழ்ந்த அப்படின்னு நான் சேர்த்துக்கணும்னு நினைக்கிறேன். கருமேகங்கள் சூழ்ந்த நீல வானத்தில் செந்தாரையாக நாம் நிற்போம். அதிகாரத்தை கைப்பற்றுவோம் தோழர்களே, அதிகாரத்தை கைப்பற்றுவோம் நிச்சயமாக. தோழர்களே, இடதுசாரி இயக்கத்தின் பின்னால் நாம் அணிதிரண்டு நிற்போம். நாம் அதிகாரத்தை கைப்பற்றுவோம். நம்மால் மட்டும்தான் மனிதத்தை முன்னிறுத்தி ஒரு புதிய புத்துலகை படைக்க முடியும். ஏனென்றால் சாதிய விடுதலை இல்லாமல் வர்க்க விடுதலை சாத்தியமில்லை. சாதிய விடுதலையும் வர்க்க விடுதலையும் இல்லாமல் மானுட விடுதலை என்பது சாத்தியமே இல்லை என்பதை முழுமையாக புரிந்து கொண்டவர்கள் நாம். இனி ஒரு ஆணவ கொலை இந்த மண்ணில் நடைபெறவே நடைபெறாமல் தடுப்பதற்கு நாம் அணிவகுத்து நிற்போம். நன்றி. லால் சலாம்.